கோவை குனியமுத்தூர் சுப்புலட்சுமி நகர் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆண்டு விழா காலை முதல் மாலை வரை பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு குடியிருப்பு சங்கங்கள் கூட்டமைப்பு தலைவர் அப்துல் ஹக்கீம் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வேலுமணி, நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன், காவல்துறை உதவி ஆணையர் அஜய் தங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். அப்போது பேசிய தொண்டாமுத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வேலுமணி அவர்கள், குனியமுத்தூர் பகுதியில் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை அதிமுக ஆட்சியில் சிறப்பாக செய்து கொடுத்துள்ளோம். அனைத்து பகுதிகளுக்கும் தார் சாலை வசதி, குடிநீர் வசதி என பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்துள்ளோம் என்றும் பொதுமக்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்வோம். சுப்புலட்சுமி நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் ஆண்டு விழாவை கொண்டாடும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய காவல்துறை உதவி ஆணையர் அஜய் தங்கம் அவர்கள், சுப்புலட்சுமி நகர் பகுதியில் அசோசியேஷன் சார்பில் சிசிடிவி பொருத்த வேண்டியது எனவும் காவல்துறை குற்றங்களை தடுப்பதற்கு மக்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் அதற்காக காவல்துறை சார்பில் காவல் செய்தி என்ற செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனை அனைவரும் பதிவிறக்கம் செய்து குற்றங்களை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக 3 கிலோமீட்டருக்கான வாக்கத்தான் நிகழ்வு நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு அப்பகுதி மக்கள் பேரணியாக சென்றனர். இதில் ஆரோக்கியத்தை பேணுவதில் ஆர்வமுள்ளவர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து சுப்புலட்சுமி நகர் பகுதியில் சுற்றுச்சூழலை பாதிக்கும் விதமாக மரக்கன்றுகள் நிகழ்வு நடைபெற்றது. இதனை நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன் மரம் நடும் விழாவினை துவக்கி வைத்தார். இதில் சுமார் 60க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. தொடர்ந்து ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் செயலாளர் அப்துல் ஹக்கீம் சிறப்புரையாற்றி விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இதில் சுப்புலட்சுமி நகர் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் நவநீத கிருஷ்ணன், செயலாளர் நிசார் அஹ்மத், பொருளாளர் உமாராணி, இணை செயலாளர் கிருஷ்ணகுமரன், ஆண்டு விழா தலைவர் ரோஸ்லின், குடியிருப்பு வாசிகள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். சுப்புலட்சுமி நகர் செயலாளர் நிசார் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார்.
தகிட தும்பு தகிட தகிட தக்கிணம் தரிகிடா தகி தகிட திந்தி திக்கிணம் திரிகிடா திகி தகிட தொந்தம் தகி தகிட திந்தி திகி தகிட தொந்தம் தகி தகிட திகி தகிட தொம்பு தகிட.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
நிசார் அகமது. நான் இந்த சுப்புலட்சுமி நகர் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியாக இருக்கிறேன். கடந்த ஒரு வருஷமாக நாங்கள் அங்கே அசோசியேஷன் ஆரம்பித்து அதனுடைய முழுமையை பூர்த்தி செஞ்ச ஓராண்டு காலத்தை பூர்த்தி செஞ்சதை கொண்டாடும் வகையாக எங்களோட ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சாதாரணமாக ஆண்டு விழா கொண்டாடாமல் ஒரு மக்களுக்கு பயன்படும் வகையில் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு பேரணி ஒன்று நடத்தியிருக்கிறோம். அது வந்துட்டு நம்ம கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் குனியமுத்தூர் ரேஞ்ச், அப்புறம் Coimbatore corporation city municipal corporation அவங்களுடைய ஒத்துழைப்போட safety awareness and keep the city clean அப்படிங்கிற ஒரு டேக்லைனில் வந்துட்டு ஒரு வாக்கத்தான் 3 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு நடத்தியிருக்கிறோம். இதை வந்துட்டு நம்மளுடைய தொகுதி எம்எல்ஏ திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வச்சாங்க. நம்மளுடைய Kuniyamuthur range assistant commissioner of police Thiru Ajay Thangam அவர்கள் இதனுடைய வாக்கத்தானை வந்துட்டு நிகழ்ச்சியை துவக்கி வச்சார். அதனைத் தொடர்ந்து மரம் நடு விழா வந்துட்டு நம்ம வந்துட்டு நடத்தணும். இந்த மரம் நடு விழாவை திரு அன்பரசன் அவர்கள், நல்லறம் அறக்கட்டளை தலைவர், அவர் மரம் நடு விழாவை துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து எங்களுடைய அசோசியேஷனுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் ஆகியவை இனி தொடர்ந்து நடக்கவிருக்கிறது. மாலையில் வந்துட்டு பரிசளிப்பு விழா திரு வெற்றி செல்வன் டெபுட்டி மேயர் அவர்கள் தலைமையில் நடக்கும். அதனைத் தொடர்ந்து ஒரு 24 மணி நேரம் பொது குடிநீர் ஒன்று போடப்பட்டுள்ளது எங்களுடைய சுப்புலட்சுமி நகர் 4th street பார்க்கில். அதனை வந்துட்டு எங்களுடைய 93வது வார்டு கவுன்சிலர் திரு இளஞ்சேகரன் அவர்கள் அதை திறந்து வைக்கிறார். அதனோடு பரிசளிப்பு விழாவுடன் இரவு விருந்துடன் இந்த விழா இன்றைக்கு வந்து நிறைவடையும். இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு ஊக்கமளித்த எங்களுடைய சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலமாக அசோசியேஷன்கள் பெரும்பாலும் நம்ம என்னென்னலாம் செய்ய முடியுங்கிறதுக்கு வந்துட்டு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு விழா ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதனை போலவே வந்துட்டு மற்ற அசோசியேஷன்களும் வந்துட்டு இந்த மாதிரி விழிப்புணர்வு பேரணிகள், விழாக்கள் நடத்தி தங்களுடைய சுற்றுப்புறங்களை மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இந்த நம்ம சுப்புலட்சுமி நகர் அசோசியேஷனில் கிட்டத்தட்ட 200-250 ஃபேமிலிகள் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஜனத்தொகையாக இங்கே வந்துட்டு ஒரு 2000 மக்கள் தொகை இருக்குது. இந்த கடந்த ஓராண்டு காலத்தில் வந்துட்டு அசோசியேஷன் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த யூஜிடி ப்ரோக்ராம் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எல்என்டி கூட நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அதுக்கான வேலைகளை வந்துட்டு நிறைவேற்றி கொடுக்கறது ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் புதுசாக அந்த ரிவர் சைட்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி ஃபென்சிங் போட்டு அதில் ஒரு போர்வெல் கனெக்ஷன் போட்டு உப்பு தண்ணி சப்ளை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதை தொடர்ந்து சாலை பணிகளுக்கான ஏற்பாடுகள் அது தொடர்ந்து வலியுறுத்தி செஞ்சுருக்கிறோம். அப்பப்போ என்னென்ன நமக்கு தேவையான விஷயங்கள் இருக்குதோ அது எல்லாத்துக்கும் நம்ம வந்துட்டு மனு கொடுத்தும் எம்எல்ஏ அவர்களை சந்தித்தும் மனு கொடுத்து அதுக்கான தீர்வுகளை நாங்கள் வந்துட்டு எடுத்துட்டு இருக்கிறோம். அதில் இந்த இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியில இந்த மரத்தை வாக்கத்தான் நிகழ்ச்சியில குறைந்தது ஒரு 200 பேர் வந்துட்டு கலந்துட்டு இருக்கிறாங்க. எல்லா மக்கள், எல்லா தரப்பு மக்களும் சேர்ந்து இந்த சுற்றுப்புறத்தில் இருக்க எல்லா அசோசியேஷன் மெம்பர்ஸும் சேர்ந்துருக்கிறாங்க. அது இல்லாமல் அன்னமநாயக்கர் ஃபெடரேஷன் அதனுடைய தலைவர்கள், செயலாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் அவங்க எல்லாருமே வந்துட்டு இதில் வந்துட்டு பங்கெடுத்திருக்கிறாங்க. மரம் நடு விழாவில் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 60 மரங்கள் நடுறதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு பிளான் செஞ்சுருக்கிறோம். இப்போ ஆரம்பத்தில் ஒரு 4 மரக்கன்றுகள் மட்டும் அன்பரசன் அவர்களால் வந்துட்டு நடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வாக்கத்தான் நிகழ்ச்சி முடிஞ்சது பிறகு மரம் நடு விழா தொடரும். அதைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும்.